ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சக்தி பீட கோயில்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம இன்று ஜம்முவில் இமயமலை சாரலில் அமைந்துள்ள திருக்கோடமலையில் உச்சியில் இருக்கும் குகையில் எழுந்தருளி இருக்கும் அன்னை வைஷ்ணவி தேவிய நாம தரிசிக்க போறோம். இந்த கோவில் வைஷ்ணவி பீடம் என்று போற்றப்படுகிறது. ஜம்முவில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கத்ரா எனும் நகரத்திற்கு அருகில் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. இமயமலையில் ஐயாயிரத்தி இருநூறு அடி உயரமுள்ள திரிகூடமலையில் உச்சியில் அமைந்துள்ள இக்கோவிலுக்குள் முப்பெரும் தேவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி மற்றும் காளி ஆகியோர் பிண்டி வடிவில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்கள். இந்தியாவிலேயே திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு பிறகு மிகவும் அதிகமாக மக்கள் வந்து வழிபடும் இரண்டாவது தலமாக இக்கோவில் போற்றப்படுகிறது. சதிதேவியின் மண்டை ஓடு விழுந்த இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. அன்னை வைஷ்ணவி தேவி எழுந்தருளி இருக்கும் குகை புவியியல் ஆய்வுப்படி கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த குகையில் வீற்றிருக்கும் அன்னையை பற்றி மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருக்ஷேத்திர போருக்கு முன் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் ஆலோசனைப்படி அர்ஜுனன் போரில் தனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என அன்னையின் ஆசிர்வாதத்தை பெற இம்மலையில் தியானம் செய்தான். அர்ஜுனன் இங்கே வீற்றிருக்கும் அன்னையை ஜாம்பூகத் சிதயேஷு நித்யம் சந்நிஹிதாலேயே என்று போற்றி இருக்கிறார். அதாவது ஜம்புவில் மலை சரிவில் உள்ள கோவிலில் நித்தியம் வாசம் செய்பவளே என்று பொருள்பட அன்னையை துதித்துள்ளார். போரில் வெற்றி கொண்ட பின் அன்னைக்கு நன்றி செலுத்தும் வகையில் பாண்டவர்களே முதல் முதலில் கோல் கண்டோலி கோவிலையும் பிரதான பவனையும் கட்டியதாக கூறப்படுகிறது. இங்கே வீற்றிருக்கும் அன்னை வைஷ்ணவி தேவி ஆதி குமாரியாக போற்றப்படுகிறார். பாரத பூமியில் மிக பழமையான கோவில்களுக்குள் வைஷ்ணவி தேவி கோவிலும் ஒன்று. திரேதாயுகத்தில் பல அசுர சக்திகள் பல்கி பெருகிய போது அவர்களிடம் இருந்து தங்களை காத்து அருளுமாறு தேவர்கள் அன்னையை சரணடைந்தார்கள். முப்பெரும் தேவியரும் ஒருங்கே வடிவம் கொண்டு ஒளி பிழம்பு வடிவிலாக வைஷ்ணவி தேவி திரிகூடமலை உச்சியில் உள்ள குகையில் தோன்றினார். அன்னை பாரத தேசத்தின் தென் பகுதியில் நீண்ட நாட்களாக குழந்தை பேறு கிடைக்காமல் வாழ்ந்து வந்த அன்னையின் பக்தரான ரத்னாகர் சாகர் மற்றும் சம்ருதி தம்பதியினர் வீட்டில் திரிகுடா எனும் நாமம் தரித்து தேவி குழந்தையாக அவதரித்தார். சிறு வயது முதல் மகாவிஷ்ணுவை ஆராதித்து அவரின் தீவிர பக்தையாக வளர்ந்தார். ஒன்பது வயது நிரம்பியதும் திரிகுடா தன் தந்தையின் அனுமதியோடு கடற்கரை அருகே கடும் தவம் மேற்கொண்டார்.
மகாவிஷ்ணு ஸ்ரீ ராமராக அவதரித்த நேரம் அது. ராமபிரான் தனது படைகளுடன் சீதையை தேடிக்கொண்டு கடற்கரை ஓரமாக வந்தார். ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் தெய்வீக அம்சம் பொருந்திய திரிகூடாவை கண்டார். இதனால் மகிழ்ச்சி உற்ற திரிகூடா ராமனிடம் தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். ஸ்ரீ ராமாவதாரத்தில் சீதையை தவிர இன்னொரு பெண்ணுக்கு இடம் ஏது? எனினும் அவள் மனம் வருந்தாத வண்ணம், நான் மீண்டும் வேறொரு உருவில் உனக்கு தரிசனம் தருகிறேன், அப்பொழுது நீ என்னை உணர்ந்தால் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் ராம் ஸ்ரீராமர். அதே சமயத்தில் ராமபிரான் திருக்கூடாவிடம் வட இந்தியாவில் உள்ள மாணிக்க மலையில் அமைந்துள்ள குகையில் தவம் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அன்னை இமயமலையில் எழுந்தருளி இருக்கும் இக்குகைக்குள்ளே வந்து அமர்ந்து ராமபிரான் போரில் வெற்றி காண்பதற்காக தவத்தை மேற்கொண்டார். இந்த தொடர்பை நினைவு கூர்வதற்காகவே நவராத்திரியின் ஒன்பது நாட்களில் மக்கள் ராமாயணத்தை படிக்கும் பழக பழக்கத்தை மேற்கொண்டுள்ளார்கள். ராவண வதம் நடந்த பிறகு அயோத்தியில் அரசராக பதவி ஏற்றுக்கொண்ட ராமபிரான் ஒரு முனிவர் வேடம் பூண்டு திரிகூடா தேவி முன் தோன்றி அவரை மணந்து கொள்ளும்படி வேண்டினார். வந்திருப்பது யார் என்று அறியாத அன்னை அவரை நிராகரித்தார். பின்னர் உண்மை உருவில் வெளிவந்த இறைவன் இப்பிறவியில் ஏக பத்னி விரதம் பூண்டு இருப்பதாகவும் கலியுகத்தில் தான் மீண்டும் கல்கி அவதாரம் எடுக்கப் போவதாகவும் அப்பொழுது அன்னையை திருமணம் செய்து கொள்வதாகவும் வரமளித்தார். அதுவரை இந்த மண் உலகில் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருவாயாக என கூறி மறைந்தார். தேவர்களின் வேண்டுதலால் அவதரித்த திரிகூடா அன்று முதல் வைஷ்ணவி தேவி எனும் திருநாமத்துடன் இந்த மலையிலேயே குடிக்கொண்டார். ஸ்ரீ ராமபிரானுக்கு தொண்டு செய்த வானரங்களே வைஷ்ணவி தேவிக்கும் பாதுகாப்பு படைகளாயின. இந்த இடத்தில் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டியவற்றை வரமாக வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறாள் அன்னை வைஷ்ணவி தேவி. இக்கோவில் பற்றி மேலும் பல அரிய தகவல்களையும் இக்கோவிலுக்கு செல்லும் வழியை பற்றியும் அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.